நம்ம எல்லா பேத்துக்குமே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து தேவைப்படும். ஸோ அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை print-ready Photoshopல எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Passport size photo ready பண்ணுறதுக்குன்னு நிறைய கிரிட்டீரியா இருக்குது. அந்த கிரிட்டீரியா எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. மறக்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. என்னோட பேர் Rajkamal. Welcome to Infozub Digital Academy. So இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஆல்ரெடி வந்து கேப்சர் பண்ண ஒரு ஃபோட்டோ இருக்கு. ஸோ இந்த ஃபோட்டோ தான் அது. இந்த ஃபோட்டோட டைமென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so five thousand pixel into three sixty eight, okay, five is to த்ரீல வந்து இருக்கு. அண்ட் இமேஜோட டிபிஐ ரெசல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா three hundred D P I. Passport size ஃபோட்டோவுக்கு உங்களோட இமேஜோட ரெசல்யூஷன் மினிமம் டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போதான் நம்ம பிரிண்ட் பண்ணி வெளியில் வரும்போது நம்ம ஃபோட்டோ வந்து நீட்டாக இருக்கும். ஸோ இது மோர் தென் சஃபிஷியன்ட் தான். நம்மகிட்ட இருக்க இமேஜ் வந்து ரொம்பவுமே அதிகமான பிக்சல் ரேஷியோஸ்லையும் இருக்கு. அதே மாதிரி டிபிஐயும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கு. இதுவே நமக்கு ஓகே தான். பட் இதையே வந்து நம்ம பாஸ்போர்ட் சைஸ்க்கு வந்து பிரிண்ட் எடுக்க முடியாது. இதுல சம் சேஞ்சஸ் வந்து நம்ம Photoshopல பண்ணி ஆகணும். ஸோ இந்த இமேஜ் வந்து நான் Photoshopல வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா one point five into two inches. So அதுக்கு நான் ஒரு நியூ டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணுறேன். File new. So பிக்சல்ஸ்ல எங்கள் சைடில் இருக்கும். நீங்கள் வந்து இதை இன்ச்சஸில் மாற்றிக்கோங்க. வித்து வந்து one point five inch, height வந்து டூ இன்ச். ஸோ ரெசல்யூஷன் முன்னாடி சொன்ன மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. இங்கே வந்து பிக்சல் பர் இன்ச் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கிரியேட் கொடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம பாஸ்போர்ட் சைஸோட டாக்குமெண்ட். ஓகேங்களா? இந்த சைஸ்க்குள்ள தான் நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் இமேஜஸ் வந்து இருக்கும். ஸோ நான் இங்கேருந்து நம்மளோட இமேஜ் வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வரேன். ஸோ நம்ம இமேஜ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்பவுமே பெருசாக தான் இருக்கு. ஸோ இதை வந்து இதுக்கு நான் வந்து சின்னது பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இமேஜ் வந்து அழகா பாஸ்போர்ட் சைஸ்க்கு வந்துருச்சு. பட் ஆனா இதுல வந்து ஒரு ஒரு இமேஜ் தான் இருக்குது. ஆனா நம்ம இந்த பாஸ்போர்ட் சைஸ்க்கு பிரிண்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, ஷீட்டு, அதாவது நம்மளோட பிரிண்டருக்குள்ள வச்சு எடுக்கிற ஷீட் எப்படி இந்த ஏ ஃபோர் பிரிண்ட்ல எடுக்கும்போது ஷீட் வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ்லாம் வந்து பிரிண்ட் எடுக்கணும்னா ஒவ்வொரு போட்டோவா எடுத்தோம்னா இங்க் காஸ்ட் எங்கேயோ வந்து எகிரிடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஒரே ஷீட்ல வந்து மேலே நாலு கீழே நாலுன்னு ஒரு எட்டு இமேஜா வந்து எடுப்போம். ஸோ நம்ம நீங்க கடைக்கு போனீங்கன்னா தெரியும், எட்டு பதினாறு ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நமக்கு எவ்வளவு போட்டோஸ் வேணுமோ அவ்வளோ போட்டோஸ் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒரே ஷீட்ல தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. அதை கட் பண்ணி தான் நமக்கு தனித்தனியா தருவாங்க. ஸோ அந்த ஒரே ஷீட்ல வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து ஆறுக்கு நாலு இன்ச்சஸ்ல இருக்க ஷீட் தான் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் உங்களோட போட்டோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த ஷீட்டோட சைஸ் வந்து மாறும். பட் நம்ம பேசிக்கா இருக்கிற ஆறுக்கு நாலு இருக்க சைஸே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதோட சைஸ் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் நியூ. ஸோ வித்து வந்து இன்ச்சஸ்ல வந்து வச்சுக்கலாம்.
ஸோ வித்து வந்து எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் வந்து இருக்கும். ஸோ இதுக்கும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரெசல்யூஷன் வச்சுக்கிறேன், பிக்சல்ஸ் பர் இன்ச் வச்சுக்கிறேன். அண்ட் இப்போ கிரியேட் கொடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் வந்து அந்த ஷீட். ஓகேங்களா? இந்த இந்த ஷீட்டுக்குள்ள வந்து நம்ம இமேஜஸ்லாம் மேலே நாலு கீழே நாலுன்னு அரேஞ்ச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அழகாக வந்து இதை பிரிண்ட் கொடுத்தோம்னா பிரிண்ட் ஆயிரும். ஸோ நம்ம இமேஜ் வந்து நான் எடுத்துட்டு வரேன். இந்த ரெண்டையும் வந்து செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணி மெர்ஜ் வித் வந்து கொடுத்துக்கிறேன் நான். ஸோ இந்த ரெண்டும் வந்து மெர்ஜ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம இமேஜை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டு வந்து இங்கே வச்சு அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஆப்ஷன் ஆர் ஆல்ட்டை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்கன்னா ஒரு டூப்ளிகேட் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம லேயர் இருக்கு பார்த்தீங்களா, இதுலேயே வந்து கமாண்ட் ஜே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டூப்ளிகேட் ஆகும். நீங்கள் விண்டோஸ் யூஸராக இருந்தால் கண்ட்ரோல் ஜே கிளிக் பண்ணுங்க, நம்மளோட ஒரு லேயர் வந்து டூப்ளிகேட் ஆகும். ஸோ டூப்ளிகேட் ஆன லேயர் வந்து ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கிட்டு ட்ராக் பண்ணி கொண்டு வாங்க. ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணி பிடிக்காம நீங்கள் ட்ராக் பண்ணீங்கன்னா நம்மளோட ட்ராக்கிங் வந்து கொஞ்சம் நம்ம மவுஸ் வந்து எப்படி இருந்தாலும் ஷேக்கிங் ஆகும். அப்படி ஆகும்போது இந்த இடத்த வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி உங்க வியூவில் வந்து ஸ்னாப் வந்து ஆன்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸ்னாப் வந்து ஆன்ல இல்லாமல் நீங்க வந்து மூவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து நம்ம இந்த எட்ஜுக்கிட்ட கொண்டு போகும்போது கரெக்டாக நம்ம தான் பார்த்து அலைன் பண்ற மாதிரி இருக்கும். பட் இதே வந்து நீங்க வியூவில் ஸ்னாப் வந்து ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்க இது பக்கத்துல கொண்டு போனீங்கனாலே போதும், ஒரு மேக்னெட்டிக் மாதிரி டக்குன்னு வந்து ஸ்னாப் ஆயிக்கும். ஸோ இதே மாதிரி நான் மேலே இருக்க எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்றேன். ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஓகே, ஸ்னாப்பிங் ஆயிடுச்சு. ஓகே, ஸ்னாப்பிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே மேலே இருக்க எல்லா லேயரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லேயர் பேனல்லையும் வந்து நம்மளோட எல்லா லேயர்ஸ் வந்து செலக்ட் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் கமாண்ட் ஜே கொடுத்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட் வந்து ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் இதுல ஒரு கிளிக் வச்சு ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு நீங்க கீழே கொண்டு வந்தீங்கன்னா இப்போ நமக்கு மேலே நாலு கீழே நாலுன்னு அரேஞ்ச் ஆயிடுச்சு. பட் ஆனால் இதுல வந்து நமக்கு நீட்டாக அரேஞ்ச் ஆயிடுச்சு. பட் இதுல என்ன பிரச்சனைனா இதுல வந்து கட்டிங் மார்க்கே இல்லை. ஓகேங்களா? இது பிரிண்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நம்ம எந்த இடத்துல கரெக்டாக இதை கட் பண்றது? ஸோ இதுக்கு வந்து நம்ம கட்டிங் மார்க் வந்து செட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்றேன்னா இது எல்லாத்தையும் நான் அன்டூ பண்ணிக்கிறேன். ஸோ கட்டிங் மார்க் வந்து நம்மளோட சிங்கிள் இமேஜ்க்கு வந்து நான் செட் பண்றேன். ஸோ நம்ம இந்த சைஸ்க்கு ஓப்பன் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ இமேஜ் இமேஜ் சைஸ் காட்டுறேன், இன்ச்சஸ்ல காட்டுறேன். ஸோ இதுதான் நம்மளோட சிங்கிள் பாஸ்போர்ட் சைஸோட size, one point five and two inches. So இதுலேயே வந்து நான் கட்டிங் மார்க்லாம் வந்து செட் பண்றேன். இப்போ இந்த பேக்ரவுண்ட் லேயர்னு ஒரு லேயர் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நான் வந்து அன்லாக் பண்ணிக்கிறேன். ஸோ அன்லாக் பண்ணி நார்மல் லேயராக வந்து மாற்றிக்கிறேன். இதில் வந்து டபுள் கிளிக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், layer style Windows panel open ஆகும். இந்த பேனலில் ஸ்ட்ரோக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரோக் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சைஸ் வந்து ஒரு ஃபோர்டீன் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் ஃபோர்டீன் பிக்சல் ஆல்ரெடி இதுக்கான மெஷர்மெண்ட்லாம் நான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து ஃபோர்டீன் பிக்சல் கொடுத்துக்கோங்க. பொசிஷன் வந்து இன்சைட் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி கலர் வந்து ஒயிட் கொடுத்துக்கோங்க. ஸோ இது நம்ம கொடுத்தோன்னே நமக்கு இங்கே ஒரு ஒயிட் பார்டர் வந்து வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இமேஜ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ உங்களோட பெட்டர் விசிபிளுக்காக நான் அந்த பேக்ரவுண்ட் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே ஓகே இப்போ நம்மளோட இமேஜ்ல வந்து அழகா வந்து அரேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நமக்கு கட் பண்றதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இன்னும் ஒரு கட்டிங் மார்க் இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். அதையும் வந்து நம்ம பண்ணிடலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே அண்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுல நீங்க கட் பண்ணலாம், பட் ஆனா இந்த எட்ஜஸ் கிட்ட நீங்க எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படிங்கறதுக்கு ஒரு டார்க் லைன் வந்துச்சுன்னா இன்னுமே பெட்டரா இருக்கும். ஸோ அந்த லைன் கொடுக்கறதுக்கு நான் என்ன பண்றேன்னா மறுபடியும் நம்மளோட அன்டைட்டில், அதாவது நம்மளோட சிங்கிள் போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து போய்க்கிறேன். இதுல மறுபடியும் வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணி லேயர் ஸ்டைல் விண்டோஸ் பேனல் போயிட்டு இன்னொரு ஸ்ட்ரோக் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளஸ் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரோக் ஆட் ஆயிருக்கு. நான் இதை வந்து டெலீட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிளஸ் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ரோக் வந்து ஆட் ஆயிக்கும். ஸோ கீழே வந்து இன்னொரு ஸ்ட்ரோக் வந்துடும். ஸோ இந்த ஸ்ட்ரோக்குக்கு போயிட்டு கலர் வந்து பிளாக் கலர்ல மாத்திக்கோங்க. ஸோ பிளாக் கலராக மாற்றினோடனே உங்களுக்கு இங்கே தெரியாது. ஏன்னா வந்து இதுக்கு மேலே இருக்க ஸ்ட்ரோக்கும் பதினாலு பிக்சல்ஸ்ல இருக்கு, கீழே இருக்க பிளாக் கலர் ஸ்ட்ரோக்கும் வந்து பதினாறு பிக்சல்ஸ்ல இருக்கு. ஸோ ரெண்டு வந்து மேலே மேலே மறைச்சிக்கும். ஸோ அதனால வந்து நீங்க இந்த சைஸ் வந்து ஒரு சிக்ஸ்டீன் பிக்சல்ஸ் அப்படின்னு மாத்தினீங்கன்னா இங்க நமக்கு பார்டர் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறம் இது நீங்க ஓகே கொடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ நீங்க இந்த இமேஜ் வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வாங்க. ஸோ உங்களோட கிளிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ இது ஆல்ரெடி இருக்கிற எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணிடுறேன், லேயர்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறேன். ஸோ மறுபடியும் நான் என்னோட இமேஜ் வந்து ட்ராக் பண்ணி கொண்டு வரேன். உங்க கிளிக்கை விட்டுறாதீங்க, ஒரு டாக்குமெண்ட்லேருந்து இன்னொரு டாக்குமெண்ட்டுக்கு வந்து காப்பி பண்ணி கொண்டு வர்றதுக்கு. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னொரு மெத்தட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களோட லேயர்ல ரைட் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். இது கொடுத்துட்டு எங்க டாக்குமெண்ட் நேம் வந்து கேட்கும், அதாவது டெஸ்டினேஷன் எங்க போய் இதை டூப்ளிகேட் பண்றதுன்னு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு அன்டைட்டில் டூங்கிறது தான் நம்மளோட ஷீட்டோட டாக்குமெண்ட். ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, அன்டைட்டில் டூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகா இது வந்து நம்மளோட ஒரு பொசிஷன்ல போய் நின்றோம். ஸோ பேக்ரவுண்ட் லேயரும் உங்களோட பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் இதை டூப்ளிகேட் பண்ணி அரேஞ்ச் பண்ணீங்கன்னா ஓகே. ஸோ நான் வந்து என்னோட ஷார்ட்கட்டான ஆல்டர் ஆப்ஷனை ஹோல்ட் பண்ணி இதில் ஒரு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணேன்னா எனக்கு இன்னொரு லேயர் வந்து டூப்ளிகேட் ஆகி வந்துடும். ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணேன்னா எனக்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்து மூவ் ஆகும். ஸோ எந்த மேலையும் கீழேயும் ஹரிசாண்டலாக வந்து போகாமல் அழகாக வந்து அரேஞ்ச் ஆகும். ஓகே, இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் நான் வந்து ஒரு ஆல்ட்டை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு இங்கே ட்ராக் பண்ணி கொண்டு வரேன். ஸோ அழகாக வந்து நமக்கு இப்போ வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்மளோட அந்த பிரிண்ட் எடுக்க போகிற ஷீட்டுக்குள்ள வந்து செட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் வந்து கண்ட்ரோல் பி கொடுத்து ஸோ என்னோட பிரிண்டரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நான் எப்சான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த பிரிண்டரை யூஸ் பண்ணிக்கிறேன். பிரிண்டர் செட்டிங்கில் போயிட்டு என்னோட ஷீட்டை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து என்னோட ஷீட் வந்து சூஸில் தான் இருக்குது. ஃபோர் இன்டூ சிக்ஸ் இன்ச்சஸில் இருக்குது, அதாவது வெர்டிக்கலில் இருக்குது. நம்ம இங்கே அதை மாற்றிக்கலாம். நான் அதை வந்து சேவ் கொடுத்துக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இங்கே லே அவுட் வந்து நான் வெர்டிக்கல்னு மாற்றிட்டேன்னா அழகாக வந்து நம்மளோட பேப்பருக்குள்ளே வந்து இந்த எட்டு ஃபோட்டோ வந்து செட் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் இதை பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக வந்து நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் வந்துடும். அதுக்கப்புறம் கட்டிங் மிஷின் வச்சிருப்பாங்க, அதில் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஸை வந்து கேமரால கேப்சர் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோஷாப்பில் இந்த மாதிரி ப்ராசஸ் தான் பண்ணுவாங்க. நான் சொல்லி கொடுத்தது ஒரு மேனுவல் ப்ராசஸ். இது வந்து உங்களோட பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான். பட் இதை விட அட்வான்ஸான ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸோ நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுதான் அந்த கிஃப்ட். இப்போ நான் இந்த இமேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன், எந்த இமேஜாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த இமேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு நான் தனியாக வந்து செப்பரேட்டாக ஒரு ஆக்ஷன் வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆக்ஷன் பேனல் வந்து ஓப்பன் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஆக்ஷன் பேனல் இல்லைன்னா விண்டோஸில் போயிட்டு ஆக்ஷன் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷன் பேனல் வந்து வந்துடும். இதில் வந்து நான் பாஸ்போர்ட் சைஸ்க்காக ஒரு ஆக்ஷன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் நீங்கள் இந்த பிளே the action அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் பிளே கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த சைஸ்க்கு கட் பண்றது அப்படின்னு கேட்கும். அதாவது நம்ம ஒய்டா எடுத்துட்டு வந்திருப்போம், அதுல இருந்து நம்ம பாஸ்போர்ட் சைஸ் இமேஜா எடுக்கிறோம் அப்படின்னு இருந்தா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எந்த அளவுக்கு இதை கட் பண்றது அப்படின்னு கேட்கும். ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருந்தா போதும். ஸோ லே அவுட்டை மட்டும் நீங்க ரெடி பண்ணிக்கணும். அண்ட் லே அவுட்டை ரெடி பண்ணிட்டு என்ட்ரு தட்டினாலும் ஓகே, இல்லை மேலே வந்து கமிட்டுன்னு கொடுத்தாலும் ஓகே. அழகா வந்து நமக்கு வித்தின் செகண்ட்ஸ்ல வந்து பாஸ்போர்ட் சைஸ் இமேஜஸ் வந்து ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்க இதை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மெத்தட்லேயே சேவ் பண்ணுங்க. அப்பதான் கரெக்டான டிபிஐல வந்து உங்களுக்கு அவுட்புட் வரும். ஃபைல் சேவ் அ காப்பி கொடுத்து ஸோ எங்கே போய் சேவ் பண்ணணுமோ உங்களோட ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நேம் வந்து ஃபோட்டோ அப்படின்னு கொடுக்குறேன். ஃபோட்டோன்னு கொடுத்துட்டு ஜேபிஜின்னு கொடுத்துட்டு சேவ் கொடுக்குறேன். ஸோ ஃபுல் குவாலிட்டியில் வச்சுக்கோங்க, ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த ஃபோல்டரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபோட்டோன்னு கொடுத்த ஃபோல்டர் வந்துச்சு பார்த்தீங்களா. ஏன் நான் இந்த மாதிரி சேவ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நம்ம இமேஜ் வந்து டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இதோட செட்டிங்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா இதோட இமேஜோட டிபிஐ வந்து மாறி இருக்காது, த்ரீ ஹண்ட்ரட் டிபிஐலே தான் வந்து இருக்கும். இதே இந்த இமேஜ் வந்து நீங்க எக்ஸ்போர்ட் ஆஸ்லாம் கொடுத்து சேவ் பண்ணீங்கன்னா நம்மளோட டிபிஐ வந்து கம்மியாயிரும். ஸோ பிரிண்ட் எடுத்து நம்ம ஃபோட்டோ வரும்போது கண்டிப்பாக வந்து பிக்சலேட் ஆயிரும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஆக்ஷனுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆக்ஷனை யூஸ் பண்ணி வித்தின் செகண்ட்ஸ்ல உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸை வந்து பிரிண்ட் ரெடிக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Photoshop கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. Photoshop-ஐ இன்னும் இன்டெப்தா நீங்க லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல எங்க கோர்ஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துருங்க.